என்னுடைய லைஃப்ல வந்து Moosa கேரக்டர் தான் இப்போ வரைக்கும் இருக்கு. அது வந்து எனக்கு குடுத்த ரெகக்னைசேஷன் வந்து ஸ்டில் எனக்கு வந்து இப்போ வரைக்கும் நான் இப்போவும் நான் வந்து ரோட்ல எங்கே பார்த்தாலும் சரி, நீங்க நீங்க Moosa தானே அப்படின்னுவாங்க சில பேர். சில பேர் வந்து நீங்க அவன் தானே அப்படின்னுவாங்க. இப்போ இப்படி வரைக்கும் எனக்கு வந்து ஒரு ரெகக்னைசேஷன் வே லாங் 20 வருஷம் கழிச்சும் எனக்கு ஒரு ரெகக்னைசேஷன் வந்து இருந்துக்கிட்டே இருக்கு. அது வந்து அந்த கேரக்டர், அந்த சீரியல் எனக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய விஷயம். அதுக்கு அந்த சீரியலை பார்த்த எல்லா ஆடியன்ஸ்க்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ அவங்களுடைய ஆதரவு எனக்கு இன்னமும் 20 வருஷத்துக்கு மேலேயும் எனக்கு கிடச்சிட்டு இருக்குது. அது was very much surprise and எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ வரைக்கும் எனக்கு என்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் அதுக்கு வந்து அதுதான் வந்து ஒரு பிள்ளையார் சுழியா இருக்கு.
ஓகே. இப்போ அந்த ரிவைஸ்டு வெர்ஷன் பார்ட் 2 அப்படின்றதெல்லாம் பயங்கரமான எவர்கிரீன் ட்ரெண்ட்.
ம். ம். ம்.
இப்போ அந்த மாதிரி my dear பூதமோட பார்ட் 2 இல்ல அதை வந்து ரிவைஸ் பண்ணி திரும்ப ஒரு வேற கதையில பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டாக் போச்சா?
ஆ. ஆ.
இல்ல அந்த மாதிரி எதுவும் வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, இப்போ வரைக்கும் அந்த ஐடியா எதுவும் வரல. சப்போஸ் அப்படி ஏதாச்சும் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் பண்ணுவேன்.